ஹலோ வைஸ், இந்த வீக் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பர்ஃபார்மரில் வந்துட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கனி, சபரி, அதுக்கப்புறம் கம்ருதீன் 3 பேரும் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் கேப்டன்சி டாஸ்க்கு வந்துட்டு ஆல்ரெடி செலக்ட் ஆயிருந்தாங்கன்னு நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த 3 பேருக்கும் வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க் மாதிரி, அதாவது ஹவுஸ்மேட்ஸ் தான் செலக்ட் பண்ணோம். அதுக்காக வந்துட்டு லிவிங் ஏரியாவில் வந்துட்டு 3 பேருக்கான ஒரு குட்டி அந்த இது மாதிரி வச்சுட்டு அவங்க மேலே ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இந்த 3 பேர்லேயும் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு 3 கத்தி வாங்கிட்டாங்கன்னா அவங்க அந்த கேப்டன்சி டாஸ்க்லேருந்து அவுட் ஆகிடுவாங்க. யார் வந்துட்டு கம்மியான இது வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதுபடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கம்ருதீனுக்கு 3 பேர் குத்தி வச்சுட்ருக்காங்க, சபரிக்கு ஒன்று இருக்குது. ஃபைனலாக சபரி வந்துட்டு கனியோடது ஒரு குத்து குத்திடுறாரு. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் வந்துட்டு கனியை தான் வந்துட்டு கேப்டன் ஆக்க போகிறாங்க. எனக்கு என்னவோ அது சுத்தமாக பிடிக்கவே இல்லைன்னு தாங்க தோணுது. சாப்பாட்டில் கூட வந்துட்டு பாகுபாடு பார்க்குறாங்க. எனக்கு அவங்க கேப்டனாக வந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி எனக்கு தோணலை. அவங்க விளையாட்டும் வந்துட்டு எனக்கு பிடிக்கல. சபரி ஓகே தான், பட் அவரும் கொஞ்சம் இதுதான் இருந்தாலும் வந்துட்டு கனியை பார்க்கும்போது சபரி ஓகே தான் தோணுது. சபரி கேப்டனாக வந்தால் நல்லாயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.